ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னியும் சக்தியும் கடம்பனுக்கும் வனவல்லிக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. 2 நாளில் நல்ல நாள் வருது, அவங்களுக்கு அன்னைக்கு கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் சொல்கிறாரு. என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நினச்சேன், பட் நீ எங்களுக்கு புரியுற மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு பரிசு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பெருசாக எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் சொல்கிறாரு. சக்தி அதெல்லாம் வேண்டாம், உங்கள் அன்பே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எங்களோட ஃபோன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கிளம்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு சக்தியோட 2 ஃப்ரெண்ட்ஸையும் ஒரு அடியாள் கூப்பிட்டு வராரு. நம்ம காட்டுக்குள்ள அத்து மீறி நுழைஞ்சிருக்காங்க, நம்மள நோட்டு விடுறதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சக்தியோட ஃப்ரெண்ட்ஸ் ஐயோ அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்க சக்தியும் பொண்ணையும் பாக்குறாரு. மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை ஓடி போய் பிடிச்சிக்கிறாரு. சக்தி வந்து இவங்க 2 பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான், என்னை தேடி தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஊர் மக்களும் அவங்கள வழி அமுச்சு வைக்கிறாங்க. ஜெயா வந்து என்ன சக்தி வரலையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. வெண்ணிலா வந்து சொல்றாங்க, எல்லாரு கூடயும் வர வேண்டியதானே, அந்த பொண்ணுக்கு என்னவா, மாமா எதுக்கு பொண்ணுக்காக கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு மாட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு சக்தி பொன்னி வீட்டுக்கு வராங்க. பொன்னி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பவானி தடுக்கிறாங்க. பவானி வந்து பொன்னி நம்ம வீட்டுல இருந்தா நம்ம வீட்டுல இருக்க எல்லாருக்குமே கெடுதல் பண்ணிட்டே தான் இருப்பான், எங்க வீட்டுக்கார பழி வாங்கணுன்றதுக்காக தான் இவ இப்படிலாம் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வெண்ணிலாவும் சுந்தரம் அண்ணாவை பழி வாங்குறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிருக்கான்னு சொல்றாங்க. பொன்னி வந்து கோவமாயிடுறாங்க. உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரம் வந்து சொல்றாரு, என்னோட உலகமே சிவானின்னு தெரியும், அது தெரிஞ்சுதான் இவ இப்படிலாம் பிளான் பண்ணி பண்ணிருக்கான்னு சொல்றாங்க. சக்தியும் சண்முகமும் உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.